அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு அஷ்டமா சித்தி லெசன் 9ல் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அண்டத்தில் உள்ளதான் பிண்டத்தில் உள்ளது, பிண்டத்தில் உள்ளதா அண்டத்தில் உள்ளது அப்படின்னு சொல்கிறாங்களே, அதுக்கான எக்ஸ்பிளனேஷன் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். Okay fine. அதாவது நமக்குள்ளே இருக்கிறதா வெளியில் பிரதிபலிக்குதா அப்படின்னு சொல்கிறாங்கல்ல. அப்போ வந்து நான் வந்து வெளியில் வந்து ஒரு உலகத்தை பார்க்குறேன், என்னுடைய ஃபேமிலியை பார்க்குறேன், வீடு பார்க்குறேன், காரு பார்க்குறேன், பைக் பார்க்குறேன், இது எல்லாமே வெளியில் தானே இருக்குது. என்னோடய ஆஃபீஸை பார்க்குறேன், ஆஃபீஸில் வேலை செய்யக்கூடிய மக்களை பார்க்குறேன், நாடுகளை பார்க்குறேன், அந்த நாட்டில் நடக்கக்கூடிய பிரச்சனைகளை பார்க்குறேன், அங்கே நடக்கக்கூடிய சண்டைகள் பார்க்குறேன். அதெல்லாம் வந்து ஃப்ளாஷ் நியூஸாக வந்து டெலிகாஸ்ட் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. அது எல்லாத்தையும் நான் பார்க்குறேன். ஆனால் இதெல்லாமே வந்து வெளியில் தான் நடந்துகிட்டு இருக்குது. இது எப்படி எனக்குள்ளே இருந்து நடக்குது அப்படின்னு சொல்கிறீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, இதில் நம்ம ரெண்டு விஷயம் தெரிஞ்சுக்க வேண்டியது இருக்குது. அது என்னென்ன அப்படிங்கிறத ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பார்க்கலாம். இதில் ஃபஸ்ட்டு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்முடைய மூளை தான். இப்போது நம்முடைய மூளை நமக்கு பிரதிபலிக்கக்கூடிய உலகத்தை தான் நாம் பார்த்து கொண்டு இருக்கின்றோம். சரிங்களா? வெளியில் இருக்கக்கூடிய உலகத்தை நம்ம பார்க்கல. நம்மளுடைய மூளை வெளியில் இருக்கக்கூடிய உலகத்தை உள்வாங்கி 15 செகண்ட் ரெண்டர் பண்ணுது. சரிங்களா? வெளியில் இருக்கக்கூடிய இந்த வெளியில் ஏதாவது இந்த பொருட்கள்லாம் இருக்குது பார்த்தீங்களா, நம்ம பார்க்குறோம் பார்த்தீங்களா, இந்த உலகத்தை இந்த மூளை வந்து உள்வாங்கி 15 செகண்ட் வந்து ரெண்டரிங் பண்ணும். அந்த ரெண்டரிங் அப்படின்னா என்னென்னா, அந்த ஆற்றலை வந்து அந்த ஆற்றலுடைய வடிவத்தை மாற்றி அமைக்கும். அப்படி மாற்றி அமைக்கிறது மட்டும் இல்லாமல் அதே ஆற்றலாகப்பட்டது நம்முடைய மூளை என்ன பண்ணுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபில்டர் பண்ணும். 50% ஃபில்டர் பண்ணிடும். சரிங்களா? வெளியில் இருக்கக்கூடிய உலகத்தில் இருக்கக்கூடிய விஷயங்களை 50% ஃபில்டர் பண்ணி 15 செகண்ட் டிலே பண்ணி நம்மக்கிட்ட கொடுக்குது. அந்த டேட்டாவில் தான் நாம் வாழ்ந்து கொண்டு இருக்கிறோமே ஒழிய வெளியில் இருக்கக்கூடிய டேட்டாவில் நாம் வாழ்ந்து கொண்டு இல்லை. ஓகே, இப்போ இந்த கான்செப்ட் படி பார்த்தாலும் வெளியில் இருக்கக்கூடிய ஒரு விஷயத்தை தானே இந்த மூளை உள்வாங்கி கொடுக்குது. அப்பயுமே வந்து வெளியில் இருக்கக்கூடிய விஷயத்தில் தான் நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த இடத்துலயே ஒரு சின்ன புரிதல் இருக்குது, அதுக்குள்ளே நம்ம போகலாம். இப்போ வந்து ஃபஸ்ட்டு வந்து இந்த மூளையாகப்பட்டது என்ன பண்ணுது, வெளியில் இருக்கக்கூடிய விஷயங்களை டெலகாஸ்ட் பண்ணி நம்மக்கிட்ட கொடுக்குது. எப்படி டெலகாஸ்ட் பண்ணி கொடுக்குது, ரெண்டர் பண்ணி, அதாவது வெளியில் இருக்கக்கூடிய விஷயங்களை அப்படியே கொடுக்குதான்னு கேட்டிங்கன்னா, அது வந்து டிஜிட்டலாக ப்ராசஸ் பண்ணி நம்மக்கிட்ட கொடுக்குது. அந்த டிஜிட்டல் ப்ராசஸில் தான் நம்ம வாழ்ந்துட்டுருக்கோம். புரியுதுங்களா? அந்த டிஜிட்டல் ப்ராசஸில் நம்ம வாழ்ந்து கொண்டிருப்பதால் நாம் நிஜ உலகத்தில் தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்ற கற்பனைக்குள் நாம் வந்து விடுகின்றோம். நம்முடைய மூளை வந்து வெளியில் இருக்கக்கூடிய விஷயத்தை மட்டும்தான் ப்ராசஸ் பண்ணிகிட்டு இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்முடைய மூளையாகப்பட்டது நம்முடைய உடலையும் அதே டிஜிட்டல் வடிவத்தில் தான் உள்வாங்கி சென்ஸ் செய்து நம்மக்கிட்ட கொடுத்துக்கிட்டு இருக்கு. என்கிட்ட இந்த மாதிரி ஒரு உடல் அமைப்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இந்த மூளையாகப்பட்டது ஒரு ஏமாற்று வேலையை அரங்கேற்றுகின்றது. இந்த மூளை வந்து என்ன சொல்லுது அப்படின்னா, நம்மக்கிட்ட ஒரு உடம்பு இருக்குது, இந்த உடம்பை வச்சு தான் இந்த வெளியில் இருக்கக்கூடிய உலகத்தை சென்ஸ் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஏமாற்று வேலையை செய்கின்றது. இது ஏன் ஏமாற்று வேலையை செய்யுது அப்படிங்கிறத நான் சொல்ல சொல்ல நீங்கள் புரிஞ்சுக்குவீங்க. Okay fine. First வந்து நம்ம என்ன பார்க்குறோம், இந்த மூளையாகப்பட்டது வெளியில் இருக்கக்கூடிய உலகத்தை உள்வாங்கி 15 செகண்ட் டிலே பண்ணி கொடுக்கக்கூடிய அந்த டிஜிட்டல் சிக்னலில் தான் நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம். அப்போ அந்த டிஜிட்டல் சிக்னலை வந்து உணர்ந்து வாழணும் பார்த்தீங்களா? அப்போ நமக்கு வந்து இந்த ஐம்புலன்கள் என்று கொடுக்கப்படுகின்றது. இந்த மூளையை தான் கொடுக்குது. அந்த டிஜிட்டல் சிக்னலை திரும்ப நம்ம ரசிக்கணும், சரிங்களா? இப்போ ஒரு எக்ஸாம்பிளுக்கு ஒரு ஆப்பிள் எடுத்து நம்ம சாப்பிட்றோம்னு வச்சுக்கிங்களேன், அதனுடைய டேஸ்ட்டு, ஸ்மெல்லு, அதனுடைய கலரு, இது எல்லாத்தையும் நம்ம உள்வாங்கணும் பார்த்தீங்களா? அப்படி இந்த ஐம்புலன்கள் மூலியமாக என்னென்ன புலன்கள்லாம் வேலை செய்யுது? நம்ம அந்த ஆப்பிளை பார்க்கும்போது நம்ம கண்களால் பார்க்குறோம், கண் வந்துருச்சுங்களா? அடுத்தது அந்த ஆப்பிளோடைய வாசனை நம்ம பார்க்குறோம், மூக்கு அந்த அதாவது வாசனை அப்படிங்கிற சென்சேஷன் வந்துருச்சுங்களா? அப்போ அடுத்தது அதை நம்ம டேஸ்ட் பண்ணணும், அதாவது வாயில் டேஸ்ட் பண்ணுறது, பேசுகிறது, இதெல்லாம் வந்து மூணாவது சென்சேஷன் வந்துருச்சுங்களா? இப்போ அந்த டேஸ்ட் பண்ணக்கூடிய விஷயத்தை நாம் உணர வேண்டும், கரெக்டுங்களா? இப்போ இந்த நாலாவது ப்ராசஸ் வந்துருச்சுங்களா? ஓகே, இந்த ஆப்பிளை வந்து நம்ம டேஸ்ட் பண்ணும்போது நமக்கு என்ன பண்ணும், ஒரு சவுண்டு ஒன்று வரும் பார்த்தீங்களா? அந்த ஆப்பிளை கடிச்சு சாப்பிட்ற சவுண்டு. அப்போ அதை காதால் கேட்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஐந்து புலன்கள் மூலியமாக ஆப்பிள கிடையாது, நல்லா புரிஞ்சுக்கிங்க, ஆப்பிள் கிடையாது, இந்த மூளை நமக்கு கொடுக்கக்கூடிய டிஜிட்டல் ப்ராசஸை, அந்த ப்ராசஸ்ன்னு அதை நீங்கள் நம்ப வைக்காமல், வெளியில் இருக்கக்கூடிய டிஜிட்டல் ப்ராசஸ் கிடையாதுக்குன்னா வெளியில் இருக்கக்கூடியது அந்த பொருளை தான் நான் உன்னை சாப்பிட வச்சுக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு நம்ப வைக்கணும் பார்த்தீங்களா? அதற்காக இந்த ஐந்து புலன்களை பயன்படுத்தி கொண்டு ஒரு ஏமாற்று வேலையை செய்கின்றது. எப்படி பண்ணுது ப்ரோ, இது எப்படி ப்ரோ நான் நம்புறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்முடைய மூளை வெளியில் இருக்கக்கூடிய விஷயத்தை மட்டும் டேட்டாவாக நம்மக்கிட்ட கொடுக்கல, நம்முடைய உடம்பையே அது டேட்டாவாக சென்ஸ் பண்ணி தான் கொடுத்து கொண்டு இருக்கின்றது. அப்போது இந்த மூளையை பொறுத்த வரைக்கும், இந்த மூளை சம்மந்தப்பட்ட எல்லா விஷயங்களும் பொறுத்த வரைக்கும் டிஜிட்டல் தான், சரிங்களா? வெளியில் ஒரு ஆற்றல் இருக்குது, அந்த ஆற்றலை கன்வெர்ட் பண்ணி நம்மக்கிட்ட காட்டுது. அப்போது வெளியில் இருக்கக்கூடிய ஆற்றல் வெளியில் இருக்கக்கூடிய ஆற்றல் மட்டும் தான் காட்டுதான்னு கேட்டால், நம்முடைய உடல், நம்முடைய உடம்புக்குள்ளே இருக்கக்கூடிய ஆர்கன்ஸ் எல்லாத்தையுமே நம்மளுடைய மூளையாகப்பட்டது உள்வாங்கி வேறொரு வடிவத்தில் மாற்றி தான் காட்டுகின்றது. இதில் இன்னொரு ட்விஸ்ட் இருக்குது. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த மூளையோடைய சுய விழிப்புத்தன்மை எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மூளையோடைய நடுப்பகுதியில் இருக்குது, சரிங்களா? அந்த சுய விழிப்புத்தன்மை என்ன பண்ணுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மூளைன்னு ஒன்று இருக்குது அப்படின்னு சொல்லி இன்னொரு ஏமாற்று வேலையை செய்கின்றது. அப்போது இந்த சுய விழிப்புத்தன்மை தான் பெரிய மூளை அப்படின்னு நம்ம கற்பனை பண்ணிக்கலாம், சரிங்களா? இந்த பெரிய மூளை என்ன பண்ணுது அப்படின்னா, ஒரு சின்னதாக ஒரு மூளையை உருவாக்குது, ஓகேங்களா? ஏன் இதை நான் பெரிய மூளை அப்படின்னு சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த பிரபஞ்சம், வெளியில் நடக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே எந்த இடத்துல இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்முடைய சுய விழிப்புத்தன்மையில் தான் இருக்கின்றது. முதல் விஷயம் என்ன, மூளை தான் வந்து வெளியில் இருக்கக்கூடிய ஒரு விஷயத்தை உள்வாங்கி நம்மக்கிட்ட கொடுக்குது. அந்த விஷயத்தில் தான் நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம். இது முதல் விஷயம். ரெண்டாவது விஷயம் என்ன அப்படின்னா, அது உள்வாங்கி கொடுக்குது பார்த்தீங்களா, அந்த உள்வாங்கி கொடுக்கக்கூடிய ஆற்றலாகப்பட்டது எங்கிருந்து டெலகாஸ்ட் ஆகிட்டு இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்முடைய சுய விழிப்புத்தன்மையிலிருந்து தான் டெலகாஸ்ட் ஆகிட்டு இருக்கு. இந்த உலகம்னு நம்ம பார்த்துட்டு இருக்கோம் பார்த்தீங்களா, இந்த உலகம்னு பார்க்கக்கூடியது ஒரு மாயை தான். ஏன்னா இந்த மூளை கொடுக்கக்கூடிய சிக்னலை தான் நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம். அப்போ இந்த மூளை வந்து கரெக்டாக தான் கொடுக்குதான்னு கேட்டால் 50% ஃபில்டர் செய்து கொடுக்கின்றது. நல்லா நோட் பண்ணிக்கிங்க, 50% அது ஃபில்டர் பண்ணிடும். நல்லது கெட்டது, தேவையான டேட்டா, தேவையில்லாத டேட்டா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் ஃபில்டர் பண்ணி தான் கொடுக்குது. அப்போ அது நிஜமாக என்னதான் வாங்கிட்டு இருக்கு, என்னதான் உள் வாங்கிட்டு இருக்கு, இந்த மூளையாகப்பட்டது என்ன உள் வாங்கிட்டு இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்முடைய சுய விழிப்புத்தன்மையை தான் உள்வாங்கி கொண்டிருக்கின்றது. ஏன் சுய விழிப்புத்தன்மையை உள்வாங்கி கொள்ளுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்முடைய சுய விழிப்புத்தன்மை, அதாவது நான் சுயமாக நான் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த ஈகோ இருக்கும் பார்த்தீங்களா, அந்த நான் எனும் தன்மை, என்னுடைய இந்த பூரண விழிப்புணர்வு, நான் முழிச்சிட்டு இருக்கேன் பார்த்தீங்களா, இந்த முழித்து கொண்டு இருக்கக்கூடிய இந்த சுய விழிப்புணர்வு தான் ஆற்றல். இந்த ஆற்றலுடைய வடிவத்தை தான் மாற்றி நம்மக்கிட்ட கொடுக்குது. அப்போது நம்ம வந்து என்ன பண்ணோம், இந்த உலகம் வந்து வெளியில் இருக்குதா அப்படின்னு நம்ம சென்ஸ் பண்ணோம். இந்த சுய விழிப்புத்தன்மை எங்கே இருக்குன்னு நான் சொன்னேன், மூளைக்கு நடுப்பகுதியில் இருக்குது அப்படின்னு சொன்னேன். சிற்சபை அப்படின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, வள்ளலார் ஐயா வந்து சிற்சபை அப்படின்னு சொல்லுவார். நம்முடைய மூளைக்கு நடுவில், அதுதான் அந்த சிதம்பர ரகசியம் அப்படின்லாம் சொல்கிறாங்க பார்த்தீங்களா. நம்முடைய மூளைக்கு நடுவில் இருக்கக்கூடிய நம்முடைய சுய விழிப்புத்தன்மை, அந்த நான் என்னும் சொல்லக்கூடிய கேரக்டர் இருக்குது பார்த்தீங்களா, அந்த எனர்ஜியை வந்து இந்த மூளையாகப்பட்டது சென்ஸ் பண்ணுது. ஓகே, இப்போ இந்த மூளையாகப்பட்டது எப்படி சென்ஸ் பண்ணுது? டிஜிட்டல் வடிவத்தில் வாங்கி நம்ம வந்து இந்த பிரபஞ்சத்துக்குள்ளே வாழ்ந்துட்டு இருக்கோம் அப்படின்னு காட்டுது. அப்போ இந்த பிரபஞ்சம் எங்கே இருக்கின்றது? நம்முடைய மூளைக்கு நடுவில் இருக்கின்றது. அப்போ இதை நம்ம நம்ப வைக்கணும். நம்ம என்ன நம்ப வைக்கணும்? இந்த உலகம் வந்து வெளியே தான் இருக்கணும்னு நம்ப வைக்கணும். அதற்காக இந்த 5 புலன்களை, இந்த 5 ஏமாற்றுக்காரர்களை வைத்து நம்மக்கிட்ட வந்து இந்த உலகம் வந்து வெளியில தான் இருக்குது அப்படின்னு நம்ப வைக்குது. ப்ரோ, இது இவ்வளோ ஷோராக சொல்கிறீங்களே, இதை நான் வந்து எப்படி நம்புறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இதற்காகத்தான் நாம் தியானம் செய்ய வேண்டும் அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்குள்ளே வரோம். அப்போது தியானம் செய்யும் போது என்ன நடக்குது? நம்முடைய சுய விழிப்புத்தன்மை அப்படியே இருக்குங்களா, அந்த சுய விழிப்புத்தன்மை அப்படிங்கிறது அந்த பார்வையாளர் தன்மை தான். அந்த பார்வையாளர் தன்மை தான் அந்த ஆற்றல். ஓகே, அந்த ஆற்றலில் அப்படியே இருக்கிறோம், அப்படியே ஃப்ரீயாக விட்டுறோம். இந்த உடம்பு, இந்த புலன்கள், இந்த சென்சேஷன்லாம் அது பாட்டுக்கு இருக்குது. அதை நம்ம அப்படியே ரிலாக்ஸ் பண்ணிடணும். அதை டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது, சரிங்களா? டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது அப்படின்னா அதை வைத்து வேலை செய்து கொண்டு இருக்கக்கூடாது. நம்முடைய பழக்கமாகப்பட்டது எப்படி இருக்குது அப்படின்னா, இந்த புலன்களும் இந்த மூளையை வச்சு வேலை செஞ்சு வேலை செஞ்சே பழகிட்டோம். அதனால் அது ரெஸ்ட் எடுக்க மாட்டேங்குது, ரிலாக்ஸ் பண்ண மாட்டேங்குது. அதுக்கு தெரிஞ்ச ஒரே ஒரு ரிலாக்ஸேஷன் வந்து தூக்கம் மட்டும்தான். அது அப்போ மட்டும்தான் ரெஸ்ட் எடுக்குது. தியானம் செய்யும் போது ரெஸ்ட் எடுக்கிறது இல்லை. அப்போ என்ன ஆகுது? ஆட்டோமேட்டிக்காக மைண்ட் வருது, இந்த உடம்பு ஒரு சென்சேஷனை திருடிட்டு போகுது, நம்மளுடைய ஹார்ட் வந்து ஃபீலிங்ஸ் அப்படிங்கிற ஒரு சென்சேஷனை திருடிட்டு போகுது, நம்முடைய மைண்ட் வந்து கற்பனைகள் அப்படிங்கிற ஒரு சென்சேஷனை திருடி கொண்டு போய்கொண்டே தான் இருக்குது. அது அதனுடைய வேலையை செய்து கொண்டே தான் இருக்கின்றது. அதனால் இந்த உடம்பாகப்பட்டது ரிலாக்ஸ் பண்ணாமல் அந்த பூரண விழிப்புத்தன்மையை உணராமல் போய்விடுகின்றது. ஏன்னா அது அந்த சுய விழிப்புத்தன்மையே உணராமல் இருக்குது. இந்த நான் எனும் தன்மை இருக்குது பார்த்தீங்களா, நான் முழிச்சிக்கிட்டு இருக்கேன், நான் அந்த முழிச்சிக்கிட்டு தான் இதை உங்ககிட்ட பேசிகிட்டு இருக்கேன், நீங்கள் முழிச்சிக்கிட்டு தான் இந்த விஷயத்தை பார்த்துட்டு இருக்கீங்க அப்படிங்கிற விஷயத்தை உணர வைக்காமல் ஒரு கற்பனை உலகத்துக்குள்ளே நம்மளை வாழ வச்சுக்கிட்டே இருக்குது. ஏதோ ஒரு எண்ணங்கள் ஓடிக்கிட்டு அந்த எண்ணங்கள் இருக்கக்கூடிய விஷயங்களே நம்மளை வாழ வச்சுக்கிட்டே இருக்குது. அது உணர்வு ரீதியாகவும் மன ரீதியாகவும் உடல் ரீதியாகவும் ஒரு பாதிப்பை ஏற்படுத்துது. அது நம்பகத்தன்மையாக இருக்கிறதுனால தான் அதுக்குள்ளாரையே நம்ம இருக்கிறோம். அதாவது இந்த வெளி உலகத்தில் இந்த உலகம்லாம் வெளியே தான் இருக்குது அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை தன்மையில் இருக்கின்றோம். அப்போ நம்ம வந்து தியானத்தில் உட்காரும்போது என்ன பண்ணிடுறோம், எல்லாத்தையும் க்ளோஸ் பண்ணுறோம். கையும் காலையும் எல்லாத்தையும் இப்படி நம்ம வந்து இப்படி வச்சுட்டு நம்ம பாட்டு என்ன பண்ணுறோம், அப்படியே மெடிடேஷனில் உட்காரும்போது இந்த சுய விழிப்புத்தன்மையை உணர்கின்றோம். சுய விழிப்புத்தன்மையை உணரும்போது ஆட்டோமேட்டிக்காக பூரண விழிப்புத்தன்மையாகப்பட்டது ஒரு டீப்பஸ்ட் ரிலாக்ஸேஷன் ஸ்டேஜில் நமக்கு வருது. தட்டா ஃப்ரீக்வன்சிக்குள்ளே நுழையும் போது அந்த பூரண விழிப்புத்தன்மையாகப்பட்டது வருகின்றது. அப்பொழுதுதான் உண்மை என்னவென்று தெரிகின்றது. என்ன தெரியுது அப்படின்னா, இந்த சுய விழிப்புத்தன்மையிலிருந்து தான் அனைத்தும் பிரதிபலித்து கொண்டு இருக்கின்றது அப்படிங்கிற உண்மை தெரிய வருது. இப்போ ஏதோ ஒரு கதையில் கூட இந்த கிருஷ்ணர் வந்து வாயை திறந்த உடனே வாய்க்குள்ளே தான் டோட்டல் பிரபஞ்சமும் இருக்குன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா. அந்த வாயை திறக்கும்போது என்ன வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த உள்நாக்கு தான், அதாவது நம்முடைய அந்த மூளையுடைய சென்டர் பகுதி தான். அப்போ இதுக்குள்ளே இருந்து தான் எல்லாமே பிரதிபலிச்சுக்கிட்டு இருக்கு அப்படின்னா இந்த உலகத்தை இதுக்குள்ளே பார்க்க முடியுமான்னு கேட்டால் அதுக்குள்ளே பார்க்க முடியும். பட் ஆனால் நம்ம என்ன ரியலாக அங்கே சென்ஸ் பண்ணுவோம் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கும் பார்த்தீங்களா. நிறைய பேர்த்துக்கு டவுட் வந்துருந்தது. என்ன டவுட் வந்துருந்ததுன்னா, அப்போ நான் வந்து என்னுடைய பூரண விழிப்புத்தன்மையில் உணர்ந்துட்டேன் அப்படின்னா வெளியில் இருக்கக்கூடியது அலைகளாக தெரியுமா அப்படிங்கிற ஒரு டவுட் வந்துருந்தது. கண்டிப்பாக அலைகளாக தெரியும், ஆனால் அது ப்ராசஸ் பை ப்ராசஸாக தான் தெரியும். ஃபஸ்ட்டு என்ன தெரியும் அப்படிங்கிறத நான் சொல்லிடுறேன். ஃபஸ்ட்டு என்ன தெரியும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த சுய விழிப்புத்தன்மை, இந்த உணரக்கூடிய இந்த பூரண விழிப்புத்தன்மை, பூரண விழிப்புத்தன்மை அப்படின்னு சொல்கிறேன்ட்டு கன்ஃபியூஸ் ஆயிடாதீங்க. இந்த சுய விழிப்புத்தன்மை தான் பூரண விழிப்புத்தன்மையாகவும் இருக்கின்றது. இந்த சுய விழிப்புத்தன்மை இந்த புலன்களால் அப்படியே க்ளோஸ் பண்ணியிருக்கு. அதனால் இது க்ளோஸ் பண்ணியிருக்கிறனால இது பூரண விழிப்புத்தன்மை அப்படிங்கிறது தெரியல. இந்த ஆற்றல் வந்து பூரணமாக எல்லா இடத்துலையும் இருக்குது அப்படிங்கிறது அதுக்கு தெரியல. அப்போது இந்த சுய விழிப்புத்தன்மை ஆகப்பட்டது தன்னை சென்ஸ் பண்ண சென்ஸ் பண்ண என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த சுய விழிப்புத்தன்மை ஆகப்பட்டது ஒரு வெயிட்லெஸ் ஸ்டேஜில் இருக்குது, ஒரு காற்று போன்ற நிலையில் இருக்கிறது. அங்கே கடினத்தன்மை என்று ஒன்று கிடையாது அப்படிங்கிற ஒரு அனுபவத்துக்குள் வருகின்றது. அந்த அனுபவத்துக்குள்ளே வந்தக்கப்புறமா தான் நம்ம வந்து இந்த பூரண விழிப்புத்தன்மையை உணர்கின்றோம். அப்போ நம்மளுடைய உடம்பு வந்து லைட் ஆகணும். அப்போ லைட் ஆகணும் அப்படின்னா என்ன ஆகணும்? லைட்டுனா நீங்கள் நினைக்கிற மாதிரி வெளிச்சம்னு நினச்சிக்க வேணாம். லைட்டுனா லேஸ் ஆகிறது, அப்படியே லேஸ் ஆகணும். அப்போ அந்த லேஸ் ஆகிறது தான் நம்ம ரிலாக்ஸ் பண்ணணும். ரிலாக்ஸ் பண்ணாமல் நம்ம டைட் பண்ணிக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா இந்த தியானமாகப்பட்டது நமக்கு சித்திப்பதில்லை. அப்போ இந்த சுய விழிப்புத்தன்மை வந்து அந்த ஒரு ஸ்டேஜுக்கு போய் உணரும் போது தான் அதுதான் உண்மைத்தன்மை அப்படிங்கிற அந்த உணர்வு நிலையை உணர்ந்தவர்கள் தான் இதை கண்டுபிடிச்சி சொல்கிறாங்க. சரி, இது எதுக்கு ப்ரோ இதெல்லாம் நான் கண்டுபிடிச்சி இதெல்லாம் கற்றுக்கிட்டு நான் என்ன ப்ரோ பண்ண போகிறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ நம்ம கனவுக்குள்ளே வந்துட்டோம் சரிங்களா. கனவு உலகத்தில் வாழ்ந்துட்டு வந்துட்டு இருக்கோம். டெய்லியும் எல்லாத்துக்குமே நிறைய கனவு வரும். இப்போது இந்த கனவுகள் வரும் பொழுது நம்முடைய மூளை எங்கும் நகர்வது இல்லை. அதே மாதிரி தான் நம்மளுடைய சுய விழிப்புத்தன்மை எங்கும் நகர்வது இல்லை, ஒரே இடத்துல தான் இருக்குது. அப்போ இந்த மூளைக்குள்ளே தான் நம்ம வாழ்ந்துட்டு வரோம். இந்த மூளைக்குள்ளே தான் அந்த உலகமே கிரியேட் ஆயிருக்கும். இப்போது ஒரு உதாரணத்துக்கு நம்ம கனவுக்குள்ளே என்ட்ரு ஆகிட்டோம். எல்லாத்துக்கும் நிறைய கனவு வரும். இப்போ அந்த கனவுக்குள்ளே நம்ம வாழ்ந்துட்டு வரக்கூடிய ஒரு வாழ்க்கை இருக்கும் பார்த்தீங்களா. இந்த கனவுக்குள்ளே போய் இது கனவு தான் அப்படின்னு சொல்லி வாழ்ந்துட்டு வரும்போது நமக்கு அந்த இடத்துல சுய விழிப்புத்தன்மை இருக்காது. நான் கனவுல தான் இருக்கேன் அப்படிங்கிற சுய விழிப்புத்தன்மை இருக்காது. ஆனால் அந்த இடத்துல ஒரு கேரக்டரை நம்ம வாழ்ந்துட்டு வந்திருப்போம். நம்ம வந்து எல்லாத்தையும் டிஸ்கஸ் பண்ணுவோம். டே, நேற்று எப்படி திரும்ப ஒரு கனவு வந்துச்சு, நேற்று எனக்கு என்ன ஒரு கனவு வந்துச்சு தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து இதை வந்து டிஸ்கஸ் பண்ணுவோம். இப்படி நம்ம டிஸ்கஸ் பண்ணும்போது அந்த இடத்துல சுய விழிப்புத்தன்மையில் இருக்க மாட்டோம். ஆனால் அந்த இடத்துல அந்த கனவு தானே தெரிஞ்சுக்கிட்டவங்க தான் லூசி ட்ரீம் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. அவங்க தான் டோட்டல் கனவையும் கட்டுப்படுத்துகின்றார்கள். இந்த பாயிண்ட்டை நல்லா நோட் பண்ணிக்கிங்க. அங்கே இருக்கக்கூடிய டோட்டல் கனவையும் ஒருத்தர் கண்ட்ரோல் பண்ணுறாங்க பார்த்தீங்களா. அவங்க யார் அப்படின்னா இந்த லூசி ட்ரீம் செய்பவர்கள் தான். அதனால தான் இந்த லூசி ட்ரீம் பண்ணும், லூசி ட்ரீம் பண்ணும் அப்படின்னு சொல்லிட்டு முதல் அஷ்டமா சித்தி லெசன்லேருந்தே சொல்லிக்கிட்டு இருக்கேன். அதனால தான் இதற்கு ஒரு முக்கியத்துவத்தை நாம் கொடுத்து கொண்டு இருக்கின்றோம். சரி, என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ வந்து லூசிட் ட்ரீம் பண்ணும்போது என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த கனவே டோட்டல் கட்டுப்பாட்டுக்குள்ளே இருக்கும். ஏன்னா இதெல்லாம் எங்கே நடந்துட்டு இருக்கு? மூளைக்குள்ளே நடந்துட்டு இருக்கு. எந்த மூளைக்குள்ளே நடந்துட்டு இருக்கு? நம்மளுடைய மூளைக்குள்ளே நடந்துட்டு இருக்கு. இந்த உண்மையாகப்பட்டது அந்த இடத்துல அப்பட்டமாக வெளிப்படுது. லூசிட் ட்ரீம் பண்ணும்போது அந்த இடத்துல நம்மளுடைய அந்த சுய விழிப்புத்தன்மை வரும்பொழுது, நான் அந்த ட்ரீம்குள்ளே தான் இருக்கேன்னு தெரியும் போது டோட்டல் கண்ட்ரோல் நமக்குள்ளே வரும். எப்போ வருது? நல்லா நோட் பண்ணிக்கிங்க. நான் ட்ரீம்குள்ளே தான் இருக்கேன் அப்படிங்கிற அந்த உணர்வு வரும்பொழுது தான் வருகின்றது. அப்போது இந்த நிஜ உலகத்திற்கு இது வருவதனால்தான் அதுக்கு அது ட்ரீம் உலகமாக இருக்குது. அந்த நிஜ உலகத்துக்கு வந்த டேட்டா வந்து இங்கே ஸ்டோர் ஆகிருக்கும் பார்த்தீங்களா? இந்த டேட்டா தான் அதை லிபரேட் செய்யுது. அது வந்து ஒரு ஆக்சசபிலிட்டியாக கொண்டு வந்து கொடுக்குது. எதை கொண்டு வந்து கொடுக்குது? அந்த லூசிட் ட்ரீம், அந்த லூசிட் உலகத்தை நம்மக்கிட்ட வந்து லிபரேட் பண்ணி, இது நிஜ உலகம் கிடையாது, இது நமக்குள்ளே உருவாகிருக்கிற உலகம் அப்படின்னு அந்த சட்டத்தை கொண்டு வந்து கொடுக்கின்றது. அதனால தான் அந்த லூசிட் ட்ரீமை உங்களால் கண்ட்ரோல் பண்ண முடியுது. 4 நாளைக்கு முன்னாடி இறந்து போனவங்க கூட நம்மளுடைய கனவில் வருகின்றார்கள். அப்போது இங்கே எல்லாமே பாசிபிலிட்டி தான். இறந்தவர்களை கூட எழுப்புவதற்கு இங்கே பாசிபிலிட்டி தான். அது என்ன அப்படிங்கிறத நம்ம அப்படியே போக போக பார்க்கலாம். Okay, fine. இப்போ வந்து நம்ம வந்து என்ன பார்க்குறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த கனவு உலகத்துக்குள்ளே வந்துட்டோம். அந்த கனவு உலகத்துக்குள்ளே லூசிட் ட்ரீம் பண்ணும்போது எல்லாத்தையும் கண்ட்ரோல் பண்ணுறோம், சூப்பராக கண்ட்ரோல் பண்ணுறோம், பறக்கிறோம், அஷ்டமா சித்திகள் பண்ணுறோம், எல்லாமே பண்ணுறோம், சூப்பராக பண்ணுறோம். ஆனால் இங்கே நாம் புரிந்து கொள்ளக்கூடிய விஷயம் என்ன? நம்முடைய மூளைக்குள் தான் இது நடந்து கொண்டு இருக்கின்றது. அப்போ இந்த மூளையில் தான் அந்த பிரபஞ்சமே உருவாயிருக்கு. அப்போது நீங்கள் அந்த கனவுல இருந்துக்கிட்டு ஒரு கிரகத்தை பார்க்குறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். இந்த கிரகத்தை பார்க்கும் பொழுது உங்களுடைய மூளையில் எந்த சிக்னல் பதிவாகின்றதோ அதே போன்று நம்ம நிஜ உலகத்துக்கு இங்கே வந்துட்டு நம்ம ஒரு கிரகத்தை பார்க்கும்போது அதே சிக்னல் தான் மூளையில் பதிவாகின்றது. ரெண்டும் வித்தியாசம் கிடையாது. நம்ம மூளையில் என்ன நடக்குதோ அதே தான் இங்கேயும் நடந்து கொண்டு இருக்கின்றது. இந்த நிஜ வாழ்க்கைன்னு நம்ம சொல்லிட்டு இருக்கோம் பார்த்தீங்களா, இங்கேயும் நடந்து கொண்டு இருக்கின்றது. அப்போது நம்மளுடைய மூளை சொல்லக்கூடிய சிக்னலில் தான் நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு போன வீடியோவில் பார்த்தோம், சரிங்களா? அதே மாதிரி தான் கனவுலையும் நம்ம மூளை சொல்லக்கூடிய சிக்னலில் தான் வாழ்ந்துட்டு இருக்கோம். என்ன ஒரே ஒரு டிஃப்ரென்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மூளையிலிருந்து சுரக்கக்கூடிய அந்த சுரபி வந்து மெலட்டோனியம்னு சொல்லக்கூடிய சுரபி வந்து நம்மளுடைய உடம்பை கட்டுப்பாட்டில் வச்சிருக்கிறதுனால உடம்பு அசையாமல் அந்த டிஜிட்டல் சிக்னலை ப்ராசஸ் செய்து கொண்டிருக்கும். இதை அசைஞ்சுக்கிட்டு ப்ராசஸ் பண்ணுறோம், அதை அசையாமல் ப்ராசஸ் பண்ணுறோம். அப்போது இந்த அசையாமல் ப்ராசஸ் பண்ணக்கூடிய இடத்தை நாம் பிடித்து விட்டோமே ஆனால் இந்த உலகமாகப்பட்டது லூசிடாக மாறிவிடும். இவ்வளோதான் பாயிண்ட். அப்போ இந்த உலகத்தை வந்து லூசிடாக மாற்றணும் அப்படின்னா நம்ம என்ன பண்ணோம்? அசையாமல் இருக்கக்கூடிய அந்த உண்மைத்தன்மைக்கு போகணும். அதாவது நம்ம கனவுல இருப்போமா, கனவுல இருந்துக்கிட்டு இந்த நிஜ உலகத்தை பார்க்குறோம். எந்த நிஜ உலகத்தை பார்க்குறோம்? நம்ம இங்கே தான் படுத்து தூங்கிட்டு இருக்கோம், நம்ம கனவுக்குள்ளே தான் இருக்கோம் அப்படிங்கிற அந்த நிஜ உலகத்தை பார்த்த உடனே இந்த மூளையில் இருக்கக்கூடிய மொத்த பகுதியும் ஆக்டிவேட் ஆகுவது போல் நம்ம வந்து இந்த பூரண விழிப்புத்தன்மைக்குள்ளே வரும்போது அதுதான் நிஜ உலகமாக இருக்குது. அப்போ அந்த நிஜ உலகத்தை பார்க்கும் பொழுது, அதை உணரும் பொழுது, நம்முடைய சப்கான்ஷியஸ் மைண்டு அதை ஏற்றுக்கொள்ளும் பொழுது தான் இந்த உலகமாகப்பட்டது லூசிட் ஆகுது. இந்த உலகத்தில் வந்து நம்ம கனவுல பண்ணக்கூடிய எல்லா விஷயத்தையும் பண்ண முடியுங்க.
இவ்வளோதான் பாயிண்ட்டு, இவ்வளோதான் இந்த அஷ்டமா சித்தி, இது எல்லாமே இவ்வளோதான், இதோட எல்லாமே முடியுது. இது உங்களுக்கு புரிஞ்சிருச்சு அப்படின்னா எல்லாமே உங்களுக்கு புரிஞ்ச மாதிரி. அதாவது நம்ம வந்து கனவு உலகத்துக்குள்ளே இருக்கும்போது இது கனவு உலகம் தான் அப்படின்னு நம்மளுடைய சப்கான்ஷியஸ் மைண்ட் எப்படி நம்புது? அந்த இடத்துல நம்ம லூசிட் ட்ரீம் பண்ணும்போது நம்புது. லூசிட் ட்ரீமில் என்ன நடக்குது? நான் கனவுக்குள்ளே தான் இருக்கேன் அப்படிங்கிற அந்த உணர்வு நிலையை நாம் கொடுக்கின்றோம். ஆனால் இந்த உலகத்தில் நம்ம கொடுக்கும்போது கொடுக்க முடியாது. காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய சப்கான்ஷியஸ் மைண்டு இன்னைக்கு வரைக்கும் ரியாலிட்டி என்னன்னு உணராமல் இருக்குது. அந்த ரியாலிட்டி உணர்வை கொடுப்பதற்கு தான் தியானம் பண்ணோம். தியானம் பண்ணி பூரண விழிப்புத்தன்மையை உணரணும். அப்படி உணர்ந்தால் மட்டும்தான் இந்த உலகமாகப்பட்டது கனவாக மாறும். அப்படி கனவாக மாறினாதான் மீதம் இருக்கக்கூடிய 90% ஆக்சசபிலிட்டி கிடைக்கின்றது. இதை வைத்து தான் நாம் வந்து இந்த பிரபஞ்சத்தையும் டோட்டல் எல்லாத்தையும் நம்ம கண்ட்ரோல் பண்ணுறோம். அப்போது நம்ம வந்து கனவுல என்னென்னலாம் பாசிபிலிட்டியோ அதே தான் இங்கேயும் பாசிபிலிட்டி. நீங்கள் கனவுல வந்து வேற்று கிரகத்தில் இருக்கவங்களை இங்கே கூட்டிகிட்டு வரலாம், என்ன வேணாலும் பண்ணலாம், எப்படி வேணாலும் பண்ணலாம். நல்லா புரிஞ்சு நல்லா க்ளோஸாக வாட்ச் பண்ணவங்களுக்கு மட்டும்தான் தெரியும். இந்த லூசிட் ட்ரீம் பண்ணவங்க எல்லாத்துக்கும் தெரியும். என்ன தெரியும் அப்படின்னா, அங்கே நடக்கக்கூடிய விஷயங்கள், அங்கே நடக்கக்கூடிய நகர்வுகள் அனைத்திற்கும் காரணம் நான் தான். நான் தான் இதை மறைமுகமாக இயக்கிட்டு இருக்கேன், இயக்கி இந்த உலகத்தில் நான் வாழ்ந்துட்டு இருக்கேன் அப்படிங்கிறது தெரியும். இப்போ ஒரு உதாரணத்துக்கு ஒரு எக்ஸாம்பிள் சொல்லணும் அப்படின்னா, திடீர்னு ஒரு வேற்றுக்கிரகவாசி முன்னாடி வந்து நிற்கிதுன்னு வைங்களேன் கனவுல. அப்போ அந்த கனவுல வேற்றுக்கிரகவாசி முன்னாடி வந்து நிற்கிது அப்படின்னா அது என்னுடைய ஆழ்மனம் ஆசையாக இருந்திருக்கும். அப்போ அந்த கனவுல நம்ம ஒரு வேற்றுக்கிரகவாசி பார்க்குறோம் அப்படின்னா அந்த இடத்துல நம்ம ஆழ் மனசில் அதை ட்ரிகர் பண்ணி விட்டு அந்த இடத்துல உருவாக்கிட்டோம். இந்த உருவாக்கின இந்த விஷயத்தை தான் பிரெயின் வந்து என்ன பண்ணுது, உள்வாங்கி நம்மகிட்ட அந்த இடத்துல வேற்றுக்கிரகவாசி இருப்பது போல் காட்டுகின்றது. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஆழ் மனசில் வந்து அந்த ஒரு ஆசை இருந்திருக்கும்னு வைங்களேன். அதை தான் நம்ம கனவுகளில் பார்க்குறோம். அப்போது நம்ம வந்து இந்த ரியாலிட்டிக்குள்ளே போகும்போது, எந்த ரியாலிட்டிக்குள்ளே, பூரண விழிப்புத்தன்மை நம்ம ரியாலிட்டிக்குள்ளே போகும்போது இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய ஆழ்மன ஆசைகள் வெளியில் வருகின்றது. அதை நல்லா நம்ம ஃபீல் பண்ணி பார்க்க முடியும். நம்மளுடைய ஆழ்மனதுக்கு ஏற்றவாறு தான் இந்த பிரபஞ்சமே நகர்ந்து கொண்டு இருக்கின்றது அப்படிங்கிற உண்மையை நம்மால் பார்க்க முடியும். அப்போ இந்த இடத்துல நம்ம ஒரு விஷயம் என்ன புரிஞ்சுக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்முடைய ஆழ்மன ஆசைகளை தான் இந்த பிரபஞ்சமாக வெளியில் பார்த்து கொண்டு இருக்கின்றோம். நமக்குள்ள ஆழ் மனசில் டீப் டவுன் என்னென்ன ஆசைகள்லாம் இருக்கோ, டீப் டவுன் யார் யார் நம்மளுடைய சப்கான்ஷியஸ் மைண்டை வந்து ரீப்ரோக்ராம் பண்ணி வச்சுருக்காங்களோ அந்த ஆசைகளின் பிரதிபலிப்பாக தான் வெளியில் இந்த உலகத்தை பார்த்து கொண்டு இருக்கின்றோம். நிறைய பேருக்கு இங்கே நடிகர்கள் ஆகணும்னு ஆசை இருந்திருக்கும். அப்போ அந்த டீப் டவுன் ஆசை வெளியில் வந்து வேற ஒரு வடிவத்தில் மேனிஃபெஸ்டேஷன் ஆகி நடந்துக்கிட்டு இருக்கும். சரிங்களா? அது நமக்கே நடக்க வைக்கணும் அப்படின்னா இது எல்லாத்தையும் புரிஞ்சுக்கிட்டு எல்லாத்தையும் ஆர்கனைஸ் பண்ணி ஒரே நேர்கோட்டில் கொண்டு வரணும். அப்படி கொண்டு வந்தால் தான் இதை பண்ண முடியும். அந்த நேர்கோட்டில் கொண்டு வரதுக்கு தான் நம்ம இந்த பூரண விழிப்புத்தன்மையை உணரணும் அப்படின்னு நம்ம சொல்கிறது. இதை தான் வந்து சித்தர்கள் வந்து ஜீவசமாதி, பரமாத்மா அப்படின்லாம் சொல்கிறாங்க. ஸோ இப்போ இந்த விஷயம் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அண்டத்தில் உள்ளதான் பிண்டத்தில் உள்ளது, பிண்டத்தில் உள்ளதான் அண்டத்தில் உள்ளது. இந்த கிராஃப் வந்து நீங்கள் ரெண்டும் கரெக்டாக கோர்த்துட்டீங்க, நீங்கள் கரெக்டாக பிடிச்சிட்டிங்க அப்படின்னா இந்த அஷ்டமா சித்திகளை நீங்கள் செய்ய ஆரம்பித்து விடுவீர்கள். யார் செய்வாங்க அப்படின்னா அந்த பூரண விழிப்புத்தன்மையை உணர்பவர்கள் தான் செய்வாங்க. சரிங்களா? அவங்க அந்த ரியாலிட்டிக்குள்ளே போயிட்டு போயிட்டு வரணும். அப்படி போயிட்டு போயிட்டு வந்தால் தான் இந்த உலகமாகப்பட்டது லூசிடாக மாறும். அவர்களே அஷ்டமா சித்திகளை செய்வார்கள். சரி, மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். பை.